சரி, ரங்கசாமி அவர்கள் சிறப்பாக ஆட்சி நடத்துறாருன்னா அப்புறம் எதுக்கு நீ அங்க போய் பிரச்சாரம் பண்ற, நீ எதுக்கு அங்க கட்சி வச்சிருக்க, நீ எதுக்கு அங்க முதல்வர் ஆகணும்? அவர் தான் சிறப்பா இருந்துட்டு இருக்காரு. அப்ப எவ்வளவு பெரிய தற்கொலையை பாருங்க. அதுக்கு காவல்துறை பாதுகாப்பே அளிக்கல. பாண்டிச்சேரியில சிறப்பா இருக்கான். புஸ்ஸி ஆனந்த் பேசிக்கிட்டே இருக்கும் போது அந்த அம்மா எஸ்பி மைக்க பிடிங்க, ஐயோ போயா அந்தாண்டன்ட்டு, இல்ல டோக்கன் வச்சில்லாதவங்களையும் உள்ள விடுங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்ன போது நாற்பது பேரை கொன்னீங்களே, உங்களுக்கு எல்லாம் இறக்கம் இல்லையா? என்ன சொல்றீங்களா? நீங்க என்ன வேலை செய்யணும், உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னதும் புஸ்ஸி ஆனந்த் தலைதறிக்க ஓடி வந்தாரு. எல்லா மீடியாக்கள்லயும் அது ஓடுச்சு. அந்த அம்மா ஐஏ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்கள் சிறப்பாக அதை வந்து கையாண்டாங்க. அந்த கியூஆர் கோடு கொடுத்த டோக்கன் இருக்குல்ல, அந்த டோக்கனையும் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு பிளாக் டிக்கெட்ல வித்துருக்கானுங்க. ஏன்னா பிளாக் டிக்கெட்டுக்கு பிறந்தவனுங்க தானே, பிளாக் டிக்கெட் தானே வித்து இந்த மாதிரி பண்ணவனுங்க தானே. இன்னொருத்தவன் லாட்டரி டிக்கெட்டு, இவன் பிளாக் டிக்கெட்டு. இப்ப என்ன பண்ணிருக்கானுங்க, அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட்டை கொடுத்துட்டு ரெண்டு பேர் நீங்க வரலான்ட்டு ஐநூறு ஆயிரம்னு கலெக்ஷன் போட்டானுங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட கூட்டம் தான் நாளைக்கு தமிழ்நாட்டை அரசியல்ல மாற்றி போட போதான், புதுச்சேரியிலும் எங்க ஆட்சி வரப்போகுதுன்னு சொல்றது வந்து சிரிப்பா தான் இருக்கு.